அபிராமி அந்தாதி பாடல் 11. Aanandhamaay en arivaay, niraindha amudhamumaay, vaan andhamaana vadivudaiyal marai naan_ginukkum thaan andhamaana saranaaravindham-thavala nirak kaanam tham aadarangaam embiraan mudi kanniyadhe. இதுக்கு பொருள் மண், நீர், நெருப்பு, காற்று, வெளி என்ற பஞ்சபூத வடிவாய் இருப்பவள் அபிராமி அன்னை. நிறைந்த அமிர்தமாகவும் அறிவாகவும் ஆனந்தமாகவும் எனக்கு விளங்குகிறாள். சச்சிதானந்த சொரூபி அவள். வேதாந்த முடிவுக்கு எட்டாத அம்பிகையின் திருவடி தாமரைகள் திருவெண்காட்டில் சாம்பல் பூத்த மயானத்தில் திருநடமிடும் எம்பிரான், எம்பிரான் இங்கே சிவபெருமான், சிவபெருமானின் தலைமாலையாக விளங்குகின்றன அப்படிங்கிறது இதோட பொருள். இதற்கு நூற்பலன் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்க, இல்வாழ்க்கையில் இன்பம் பெற, கணவன் மனைவி இன்பமாக ஒற்றுமையாக இருப்பதற்கு இந்த பாடலை பாராயணம் செய்யலாம்.